வலம் அற கத்துன் வலம் வலம் அற இம்ரஅத்தன் கத்து ஹைரம் ஃபித் துன்யா மின் zainab. இந்த உலகத்திலேயே தீன்ல ஹைரான ஒரு பெண் அவங்களோட யாரையும் காணல. வ அத்கா லில்லாஹி, அல்லாஹ்வுக்கு மிகவும் இறையச்சத்தோடு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை அவர்களை விட ஒரு பெண்ணை நான் காணல. வ அஸ்தக ஹதீதன், பேச்சில மிக தெளிவாக உண்மை பேசக்கூடிய ஒரு பெண் அவங்களை விட வேற யாரையும் நான் காணல. வ அவ்சல லிர்ரஹிம், இரத்த உறவுகளை மிகவும் சேர்ந்து நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான பெண்ணை அவங்களை விட நான் காணல. வ அஅதம சதகா, தர்மம் செய்கிற நேரத்தில் தர்மத்தில் மிகவும் உயர்ந்த தரத்தில் ஒரு பெண்மணியாக அவர்களை விட நான் என்ன செய்யலை, காணல. வ அஷத்த இப்திதால லினஃப்ஸிஹா ஃபில் அமலில்லதி தஸத்தகு பிஹி, அதாவது இவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தால் அதுல அவர்கள் கடுமையாக என்ன செய்வார்கள், அமல்கள்ல மிக கடுமையான முறையில் என்ன செய்வார்கள், அவர்கள் இருப்பார்கள். தத்தசத்தகு பிஹி, அதாவது தான் செய்யக்கூடிய ஒரு விஷயத்துல மிகவுமே கடுமையானவர்களாக அவர்களுடைய விஷயத்தில் அவங்க என்ன செய்வார்கள், நடந்து கொள்வார்கள். வ தகர்ரபு பிஹி இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் அதை கொண்டு என்ன செய்வாங்க, நெருங்குவாங்க. அதை கொண்டு அல்லாஹ்விடத்தில் மிகவும் என்ன செய்வாங்க, நெருங்குவாங்க. எவ்வளவு பண்பாடு பாருங்க. பேச்சில் உண்மை, இறையச்சத்தில் உச்சம், இரத்த உறவுகளை சேர்வதில் உச்சம், தர்மத்திலே உய உச்சமான இடம். அதே போல தான் ஒரு விஷயத்தை கடைபிடிப்பதில் மிகவுமே என்ன, அதாவது ஒரு க ஒரு கடுமையான ஒரு தன்மை. தகர்ரபு இலல்லாஹ், அதை கொண்டு அல்லாவிட தகர்ரபு பிஹி இலல்லாஹ், அல்லாவை நெருங்குவதிலே அவர்களுடைய அந்த ஆர்வம், இதெல்லாம் அவங்கள்ட்ட இருந்த ஒரு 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 அஹ் இதை விட ஒரு பெண்ணை வந்து அஹ்லாக்கில் எப்படி பாராட்டுறது, அப்படி பாராட்டுறாங்க aayisha இருந்தாங்க. பாராட்டிட்டு அவங்களோட குணத்துல உள்ள விஷயத்தை அளக்குறாங்க பாருங்க. இப்படி நமக்கு இதெல்லாம் வந்து என்னது, நம்ம இப்போ இந்த உலகத்துல இதை செஞ்சாங்கன்னா பெரிய உளவியலாளர்கள்ல மேலிடத்துல வைப்பாங்க. aayisha சொல்றாங்க, என்ன அவங்கள்ட்ட பிரச்சனை இருந்துச்சுன்னா, மா அதா சௌரத்தன் மின் ஹித்தத்தி விளங்கிட்டா கானத் விஹா. சௌரத்தன் மின் ஹித்தாண்டா திடீர்னு என்ன செய்வாங்கண்டா அவங்க ஆத்திரப்படுவாங்க, திடீர்னு கோவப்படுவாங்க, அதுல ஒரு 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 மூக்க மூர்க்கமா என்ன செஞ்சிருவாங்க, அதுல நடந்து கொள்வார்கள். திடீர்னு ஒரு விஷயம் நடக்கும். இது அவங்கள்ட்ட இருக்கிற ஒரு அம்சம். கானத் ஃபீஹான்றாங்க பாருங்க, அவங்களோட மிஸ்டேக்னு சொல்லலை, கானத் ஃபீஹா, அது அவங்கள்ட்ட அமைஞ்சிட்டு அப்படி எடுத்த உடனே திடீர்னு என்ன செஞ்சிடுறது, ஒரு வேகமாக ஒரு விஷயத்தை கையாண்டு உடைச்சிடுறது. அதை வந்து என்ன அதை சொல்றது, ஒரு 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 அவசரப்படுறது, அந்த மாதிரி ஒரு குணம் அவங்கள்ட்ட இருந்து அதில் மிச்ச கோபமாக நடந்து கொண்டுருவாங்க. இப்படி ஒன்று அவர்கிட்ட இருந்துச்சு என்றார். அப்போ ஒரு பெண்ணிடத்துல ரோசம் கோபம் அமைவது இயற்கை, அது கொஞ்சம் அதிகமாக அவங்கள்ட்ட என்ன செஞ்சது இருந்தது, அது வேகமாக வெளிப்படும். ஆனா அதுலையும் மறுபடி தீனை சொல்றாங்க, துஸ்ரி மின்ஹல் ஃபைஆ, ஆனால் உடனே அவங்க விரைந்து திரும்பி விடுவார்கள், விரைந்து மாறி விடுவார்கள், தௌபா செஞ்சிருவாங்க, நான் இப்படி செஞ்சிட்டேன் பிள்ளைன்னு உணர்ந்துருவாங்க. அப்படிப்பட்ட பெண்ணாக இருந்தார். இதுதான் மதிப்பீடு. அஹ்லாக்கை இப்படி நம்ம ஒவ்வொருத்தருக்கும் நம்ம புரிய ஆரம்பிச்சோம்டா அந்தந்த இடத்த நம்ம அந்தந்த இடத்துல வச்சிருவோம். அந்த பெண்ணை பத்தி முழுமையா சொல்றாங்க aayisha இருந்தாங்க. அவங்க வந்தார்கள்.
ஒரு கதையை சொல்கிற டைமில் நம்ம என்ன முன்னுரை போடுவோம், ஆள் கொஞ்சம் வார டைம்லேயே கேஸ் தான் விளங்கிட்டா, ஏ எடுத்ததுக்கெல்லாம் எடுத்து போட்டு உடைக்கிறது. தொழுது நோன்பு பிடிச்சி சக்காத்து கொடுத்து சக்கா சதக்கா செஞ்சு குடும்பத்தை சேர்ந்து என்ன பிரயோசனம், என்ன புண்ணியம்? ஆ இப்படி எடுத்ததுக்கெல்லாம் எடுத்து போட்டு நம்ம எதை ப்ளஸ்ஸாக சொல்லணுமோ அதெல்லாம் மைனஸாக சொல்லி விட்டுருவோம். அந்த நன்மைகள்லாம் அழிக்கப்பட்டதாக சொல்லுவோம். பேச்சு சரியில்லை, நாக்கு சரியில்லை, நாக்கை பற்றி வருதானே முஆத் இப்னு ஜபல் சொன்ன செய்தி, நரகத்தில் போட்டப்பட்டுருவன்னு, அது சரியில்லை, அதெல்லாம் அவ்வளோதான் அப்படி என்று இருக்கிற எல்லா நன்மையும் அட்டிச்சு ஒழிச்சிருவோம். ஆனால் குண இயல்புகள் சார்ந்த மனித இயல்புகள் சார்ந்த விஷயங்களில் அதை எப்படி அளக்கணும்ன்றதை சொல்லித்தராங்க. அதை நீங்கள் ரெண்டாம் தரமாக வச்சு அளங்க, முதல் தரமாக அவனோட தீனை பாருங்க, அவனோட வணக்கத்தை பாருங்க அப்படின்னு பார்க்கணும். அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த மனைவிமார்கள் உங்களுக்கு நீதியாக நடக்குமாறு வேண்டிக் கொள்கிறார்கள். ஆயிஷாவுடைய விஷயத்திலே, அபு குஹாஃபாவுடைய மகளுடைய விஷயத்திலே நீதியாக நடக்கணும் என்று விரும்பிக் கொள்றாங்க. இப்போ அந்த கோபத்தின் காரணமாக சும்மா வகஅத் பி, என்னை விமர்சிக்க ஆரம்பித்தா. ஃபஸ்ததாலத் அலைய, நிறைய பேசினா, வசனங்களை நிறைய என்ன செஞ்சா விட்டா. அதான் அது, வசனங்களை நிறைய விட்டா. நான் ரசூல்லாங்க ஆயிஷாடுறாங்க, அவங்களோட நிதானத்தை சொல்றாங்க. நான் ரசூல்லாங்கட பார்வையை ஓரத்தையே பார்த்துக்க நிற்கிறேன், கண்ணை கண்ணையே பார்த்துருக்கேன். aayisha பதில் சொல்லலை. இது aayisha அவங்க சின்ன வயசு, ஆனால் அந்த ரோசத்தில் அவங்களோட நிதானம் இதுதான். zainab அவங்கள்ட்ட என்ன செய்யலை, இருக்கலை, நிதானமாக்கிறாங்க. ரசூல்லாங்கட பார்வையே பார்த்துட்டு இருக்கிறாங்க. எதற்காக பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னா, ரசூல்லாங்க இந்த இடத்துல பதில் சொல்றது பொருத்தம் இல்லை. ஏன்னா அவங்களோட manaiwi. ஹல் யதன் லி ஃபீஹா, எனக்கு அனுமதி கிடைக்குமா பேசுறதுக்கு, இந்த இடத்துல நான் பதில் சொல்லணும், அந்த அனுமதி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி. அப்பா zainab பேசிக்கிண்டு பேசிக்கிண்டு பேசிக்கிண்டே போறாங்க. பதிலுக்கு மேல பதிலுக்கு மேல போகக்குள்ள aayisha அவங்களுக்கு அந்த ஒரு அமைதி வைக்கிறாங்க. aayisha அவங்க ஏதாவது கோபம் காட்டணும்னா அதை ரசூலாங்கிட்ட காட்டுவாங்க. ஏன்னா அவங்களோட கணவர் உரிமை இருக்கு, அந்த மனைவிட்ட காட்டுறதுக்கான உரிமை இல்லை. ஆனா நேரா பேசுறாங்க, ரசூலாங்க வைக்கிறாங்க, ரசூலாவோட கண்ணியத்தை பாதுகாக்கும் குணம். அதனால அமைதியாக்கிறாங்க. சொல்றாங்க, ரசூலாங்க நான் இப்ப பேசினா கோபப்பட மாட்டாங்க, வெறுக்க மாட்டாங்கன்னு விளங்குற டைம் எனக்கு வந்துட்டு. ஏன்னா அவங்க கூடிட்டாங்க. அப்ப ரசூலாங்க இப்ப எப்படி வருதுன்னா, லா யக்ரஹ் அன் அன்தசிர், நான் வெற்றி பெறுவதை, நான் பதிலுக்கு பதில் சொல்றதை ஒன்றும் இப்ப நினைக்க மாட்டாங்கன்ற லெவலுக்கு அது வந்த நேரத்தில் நான் என்னது திருப்பி பதில் என்ன செஞ்சேன், சொல்ல ஆரம்பித்தேன். அதை தூய்மையா சொல்லலை. எப்படி சொல்றாங்கடா, ஃபலம்மா வகஅது பிஹா, அவ சொன்னதுக்கு நான் பதில் சொன்ன பொழுது, அதாவது அவர்களுக்கு நான் அவங்க வாதங்களுக்கு பதில் சொன்ன பொழுது, அவங்களுடைய விமர்சனங்களுக்கு பதில் சொன்ன பொழுது சொல்றாங்க. அவங்க சொன்ன வார்த்தையை இவங்களும் சொல்றாங்க. என்ன விமர்சிச்சாங்க, நானும் என்ன செஞ்சேன், விமர்சித்தேன். அந்த மாதிரி நான் என்ன செஞ்சேன், விமர்சித்தேன் அப்படி என்று சொல்லி அவங்களுக்கு பதில் சொன்னேன் என்று சொல்லி அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்னகைத்தார்கள் என்று வருது. வேற ஒன்றும் செய்யல ரசூலாங்கள. இதுக்கு ரசூலாங்களுக்கு எவ்வளவு பொறுமை இருந்தீங்கன்னு வழங்கி வச்சுங்க. அல்லாஹ்வுடைய தூதராக இருந்து கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எவ்வளவு பொறுமை இருந்திருக்கணும், இந்த இடத்துல அந்த எல்லாத்தையும் புரிஞ்சு ஹேண்டில் பண்ற எவ்வளவு ஆற்றல் என்ன செய்யணும் இருந்திருக்கணும் என்பதை பாருங்க. ரசூலாங்கள நீதி இல்லைன்னு சொல்றாங்க.
ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீதியால அதலுன் நாஸ் உச்சகட்டத்தில் உள்ளவங்க. aayisha அவங்களுக்கு குணத்தில் எவ்வளோ பெரிய ஒரு நிதானம் இருந்திருக்கணும், அதே நேரம் பொறுமையாக்கிறதுக்கு. அதுவும் இது இந்த பொறுமை நாற்பது ஐம்பது வயசுல வரலாம், அவங்களுக்கு பதினஞ்சு பதினாறு வயசு தான் இருக்கும்னு வைங்க. அந்த நேரத்தில் அவங்களுக்கு அந்த நிதானம் இருக்குது. zainab ரதியல்லாஹு அன்ஹா அவ்வளவு என்ன செய்கிறாங்க, பேசுறாங்க. ஆனால் zainab ரதியல்லாஹு அவங்களை அடுத்த மக்கள்கிட்ட அறிமுகப்படுத்துகிற நேரத்தில் aayisha அவங்க என்ன செய்கிறாங்க, குண இயல்புகள் எப்படி அறிமுகப்படுத்துறாங்கன்னு பாருங்க. அவங்கள்ட்ட இருந்த அந்த அந்த ரோச ரோசம் எல்லை மீறுறது தான் அவங்களோட பிரச்சனையாக இருந்தது. அதன் காரணமாக அவங்க நிறைய என்ன செஞ்சிருவாங்க, பேசிடுவாங்க. ஆனால் உடனே என்ன செஞ்சிருவாங்க, திரும்பிடுவாங்க அப்படி என்று சொல்லி என்ன பார்க்குறோம். இன்னொரு இடத்துல எப்படி வருதுன்னு சொன்னால், இந்த ஹம்னா ரதியல்லாஹு அன்ஹா aayisha அவங்களுக்கு அவதூறு சொல்லிடுவாங்க. ஹம்னாட சகோதரி தான் zainab. zainab சொல்லக்குள்ள சொல்லுவாங்க, அவங்களுடைய பேணுதல் அவரை அவங்கள தடுத்துட்டுன்றாங்க. போட்டி இருந்துச்சு, என்ன விமர்சிக்கணும் இருந்துச்சு, ஆனால் அவங்களுடைய தீனும் பேணுதலும் அப்படி பேசுவதை விட்டு அவர்களை என்ன செய்தது, தடுத்தது அப்படின்னு சொல்லி aayisha என்ன செய்றாங்க, சொல்றாங்க. எனவே சுபஹானல்லாஹ், இது ஒரு மிக முக்கியமான ஒரு உபதேசம். நம்ம இந்த மாதிரி இடங்கள்ல அஹ்லாக்குகளை நம்ம சரியாக அளப்பது என்பது மிக முக்கியமான ஒரு இடம். எனவே நான் பேசினத்துடைய சுருக்கம் ஒரு ஐந்து ஆறு பகுதிகளை நான் சொல்றேன். ஒன்று, மனித இயல்புகள். அல்லாஹு தாலா மனித இயல்புகள் என்ற சில பண்பாடுகளை வச்சுக்கிறான், சில இயல்பான பண்பாடுகளை வச்சுக்கிறான். அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் வேணும்டா வித்தியாசப்படலாமே தவிர அது எல்லாருக்கும் இருக்கும், அது எல்லாருக்கும் இருக்கும். சிலருக்கு அந்த இயல்புகளை கூடவும் சிலருக்கு அந்த இயல்புகளை குறவும் வச்சிருப்பான். இது ஒரு அம்சம். இரண்டாவது அம்சம் என்னென்னா பண்பாடு சார்ந்தவைகள். பண்பாடு சார்ந்தவைகள் என்பது இந்த குணாதிசயங்கள் என்றதை தாண்டி உண்மை, நேர்மை, பொய், அதே போல் கோபம், ரோசம், இந்த மாதிரி நடந்து கொள்ளக்கூடிய பகுதிகள் பண்பாடு சார்ந்தவைகள். இந்த பண்பாடு சார்ந்தவைகள் வந்து அதனுடைய நீட்சி தான், இயல்புடைய நீட்சி தான். ஆனால் ஒரு சிலருக்கு அல்லாஹ் தாலா நல்ல இதுகளை கூட கொடுத்திருப்பான், கெட்ட இதுகளில் ஒரு சில விஷயங்களை கூட கொடுத்திருப்பான். அது அந்த அசலே அது கெட்டதாக இருக்காது, ஆனால் அது வெளிப்படுகின்ற இடங்கள்ல அது வந்து கெட்டதுன்னு முடிவு வர வேண்டி வரும். இந்த மாதிரி மாறி மாறி கொடுத்திருப்பான். இந்த மாதிரியான பண்புகள் தீன் தான், எல்லாமே அஹ்லாக்கும் தீன் தான், இபாதத்துகளும் தீன் தான். ஆனால் சில இடங்கள்ல அந்த அஹ்லாக் வந்து தவறாக கையாளப்படுகின்ற பொழுது, அல்லது ஒரு நல்ல அஹ்லாக் மிகைப்படுத்தப்பட்டு அடுத்த பகுதி மைனஸாக்கப்படுகின்ற பொழுது இவைகளை நாம் எப்படி அனுசரிக்கணும் என்கின்றது தான் நம்ம பார்த்த முதல் அம்சம். அப்போ அதில் ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னால், இப்படி அனுசரிக்கிறது எதற்கெல்லாம் நல்லது என்றா, எங்களை நாம் அளந்து கொள்ள. எங்கள்கிட்ட ஒரு ப்ளஸ் ஒன்று இருக்குது, இந்த ப்ளஸ்ஸை இந்த இடத்துல உபயோகிக்கிறது மைனஸ். நம்ம கருணை என்று சொன்ன மாதிரி அது அல்ல எல்லை மீறி ஒரு இடத்துல உபயோகிக்கிறது மைனஸ். இன்னொன்று என்னன்னு சொன்னால், அந்த மாதிரி எம்மை அளந்து கொள்ள சந்தர்ப்பத்தில் அறிவால் புரிவது போல ஒரு குணத்தால் சில விஷயத்தை நியாயம் என்ன செஞ்சிருவோம், நினைச்சிருவோம். ஆனால் அது நியாயம் இல்லாததாக என்ன செய்யும், இருக்கும். இதை அளந்து கொள்ள அது பிரயோஜனமாக என்ன செய்யும், இருக்கும். என்னோடு வந்து சேர்ந்த உறவு, அது வந்து சகோதர உறவாக இருக்கலாம், கணவன் மனைவி என்ற உறவாக இருக்கலாம். இந்த உறவிட்ட இந்த மைனஸ் ஒன்று இருக்குது, அது ஏண்ட பிளஸின் காரணமாக அது சரியா போயிடும்.
அல்லது என்னட்ட இந்த ஒரு மைனஸ் ஒன்று இருக்குது, அவர்களுடைய பிளஸின் காரணமாக இது பேலன்ஸாக என்ன செஞ்சிடும் போயிடும் என்பதை அளப்பதற்கு இது பிரயோஜனமாக அமையும். மூன்றாவது என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம அடுத்தவர்களோட டீல் பண்ற சந்தர்ப்பத்தில் அடுத்தவர்களுடைய குணாதிசயங்களை நாங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும் என்பதற்கு இந்த ஒரு அடிப்படை அறிவு மிகவும் பிரயோசனமாக அமையும். இந்த ஒரு அடிப்படை அறிவு, அதாவது இப்போ நம்ம aayisha ராங்கிற செய்தியை சொன்ன மாதிரி அவங்கள அதை நம்ம வந்து அந்த குண இயல்பு இருந்தால் நம்ம அதை எப்படி அளந்து கொள்ளணும், நம்ம எப்படி அதை நிதானமாக நடந்து கொள்ளணும், எங்களோட மை மைண்டை எப்படி நம்ம ப்ரோடாக என்ன செய்யணும் வைத்துக் கொள்ளணும் என்பதற்கு இது ஒரு பொறுமை எங்களுக்கு என்ன செய்யும் வர இயல்பின் காரணமாக பேசுகிறாங்க, மொத்தமாக அறிவின் காரணமாக பேசலை. அந்த இயல்பு பொறவு என்ன செஞ்சு மாறிடும் அப்படின்ட்டு. நான்காவது, அடுத்தவர்கள்ட்ட நம் ஒருவரை அடையாளப்படுத்துகிற நேரத்தில் அதுக்கான அவசியம் வந்தால் வெறும் அவர்கள் இயல்பாக அமைக்கப்பட்ட அந்த குணாதிசயங்களை ஒரு குற்றமாக என்ன செஞ்சிடக்கூடாது, சொல்லிடக்கூடாது. அல்லாஹு தாலா கொடுத்தது அவங்களோட தீன் அதை வச்சு என்ன செய்யுது, அவரை திரும்ப வைக்குதா, அவரை தௌபா செய்ய வைக்குதா, அவரை கட்டுப்படுத்துதா, அவரை வந்து ஒரு இடத்துல எல்லை மீறினால் ஒரு இடத்துல கொண்டு போய் அதை வச்சு தான் என்ன செய்யணும், மதிப்பிட வேண்டும். இல்லை என்றால் நாங்களும் அப்படி ஒரு மைனஸான குணமும் அப்படி ஒரு பிளஸான குணமும் எங்கள்கிட்ட இருக்கும், எங்களுக்கு என்ன செய்யாது, விளங்காது. குணங்கள், கெட்ட குணங்கள் என்பது வாயினாத்த மாதிரி. அப்படின்னா என்ன, நமக்கு விளங்கவே விளங்காது, அடுத்தவன் சொல்லவும் மாட்டான். வாய்நாத்த அடிச்சு நம்ம யார்ட்டையா சொல்லுவோமா, உங்களோட வாய்நாத்த அடிக்க, அதுதான் எங்களுக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய என்ன கஷ்டமான ஒரு விஷயமாய்க்கும் சொல்றது. அது மாதிரி ஒரு கெட்ட குணம் தான் அது. அப்படியா இருக்கிற சந்தர்ப்பத்தில் நாங்கள் வந்து அதை அளக்கக்கூடிய நேரத்தில் எப்படி நடந்து கொள்ளணும்னா மிகவும் கவனமாக என்ன செய்யணும், நடந்து கொள்ள வேண்டும். அவரோட தீனை தாழ்த்தி அவருடைய இயல்புகளை வந்து கொஞ்சம் என்ன, அவர் மோசமானவர், கெட்டவர், அந்த மாதிரி நடக்கிறாரு, தொழுது என்ன பிரயோசனம் அப்படி இருக்கக்கூடாது. தொழுறார், நோன்பு வைக்கிறார், மிச்சம் தர்மசாலி ஆகிறார், நல்ல பண்பாடு, இந்த ஒரு பண்பொன்று இருக்குது, இயல்பாக அவருக்கு அமைஞ்சிட்டு கானத் ஃபீஹான்னு சொல்கிறாங்களே, இயல்பாக அமைஞ்சிட்டு அதை நம்ம என்ன செய்யணும், பொறுத்து கொண்டு போயிடணும். ஏதோ அவருடைய தீன் அவரை தடுக்குது, பேணுதல், இந்த மாதிரி என்ன செய்யணும், அதை பேசி நம்ம பழக வேண்டும். ஐந்தாவது, நம்ம வந்து இந்த இரட்டை பண்புகள் என்ற மாதிரி நான் சில விஷயங்களை சொன்னேன். இவைகள் ஒன்றை ஒன்று எப்படி பூர்ணப்படுத்துகிறது, எப்படி ஒன்றை ஒன்றை இது பேலன்ஸ் பண்ணுது என்றதை தெரிஞ்சு நல்ல பண்புகளை எங்களுக்குள்ள வளர்த்து கொள்வதற்கான முயற்சிகளை நம்ம என்ன செய்யணும், எடுக்கணும். அந்த வளர்த்து கொள்வதற்கான முயற்சியில் ஒரு அங்கம்தான் நான் வந்து என்ன எந்தெந்த விஷயங்களில் சம்பந்தப்பட்டிருக்கிறோம், நான் மூணாவது சொ ரெண்டாவது சொன்ன மாதிரி அந்த சம்பந்தப்பட்டதிலிருந்து நான் விலகிறணும். இது நமக்கு சரி வராது, இது நம்ம நம்ம வந்து கருணை பண்பு அதிகமாக இருக்கிறோம், தலைமைத்துவத்தில் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது அப்படி என்று இந்த மாதிரியான சில விஷயங்களை எடுத்து எங்களோட பண்புகளை நம்ம வளர்த்ததுக்கு காரணம். சில நல்ல மனிதராய்ப்பார், கெட்ட பேர் எடுத்திருப்பார், அவர் ஈக்கிற இடப்பில் எடுத்த பொசிஷன் பிள்ளையா இருக்கும், அவசரமாக விலகிட்டார்னா பண்பாடுகள் அவர் என்ன செஞ்சிடும், கவர் பண்ணிடும். manaiwi நல்ல மனைவியா இருப்பா, கெட்ட பேர் எடுத்திருப்பா, என்னடான்னு பார்த்தா அவ அதிகமாக ரோசப்படுறதுனால இவர் கெட்டவன் முடிவு எடுத்திருப்பார். விளங்கிட்டா? டக்குன்னு அவசரமாக நம்ம அவளை சரியாக அளந்து கொண்டோம்னா அவ கெட்ட பெண்மணியா அல்ல, இந்த இயல்பு அவங்கள என்ன செஞ்சது மிகைத்து போகுது என்றதை என்ன செய்யணும், அதை புரிஞ்சு கொள்றதுக்கு வாய்ப்பாக அமையும். எனவே அஹ்லாக் என்ற பகுதி மிகவும் விரிந்த ஒரு நல்ல சிறப்பான ஒரு பகுதி. இதை நம்ம என்னது அதாவது அஹ், மிக சிறப்பாக நம்மளை அமைத்துக் கொள்வதற்கு பெண்களும் குண- குணாதிசயங்களும் என்ற இந்த தலைப்பு மிகவும் அஹ், சிறப்பாக என்ன செய்யும், அதாவது நம்மளை அஹ், அதாவது அஹ், அணுகி இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இது போல இன்னும் சில என்ன அதாவது இந்த குணாதிசயங்கள் சம்பந்தமாக நேரடியாக குர்ஆன் ஹதீஸில் வந்த செய்திகள் நிறைய உண்டு. இன்ஷா அல்லாஹ் அது அவ்வப்போது நம்ம சந்தர்ப்பங்கள் கிடைக்கிற நேரத்தில் எம் எங்களை பண்படுத்தி கொள்ள, எங்களை திருத்திக் கொள்ள அஹ், அவைகளை நாம் கேட்டு இன்ஷா அல்லாஹ் அஹ், அதாவது மாற்றிக்கொள்வதற்கு அல்லாஹு தாலா அதை ஒரு வழிகோலாக ஆக்குவானாக. هذا ما عندي والعلم عند الله وأقول قولي هذا وأستغفر الله لي ولكم والسلام عليكم ورحمة الله وبركاته.